Hi friends, இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது English nursery rhymes quiz part 2. ஸ்கிரீன்ல இங்கிலீஷ் நர்சரி ரைம்ஸ்ல இருந்து 10 கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் 5 வினாடிகள் மட்டும்தான். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் வேணும்னா வீடியோவை Pause பண்ணி பார்த்துக்கலாம். கேள்விகளுக்கு விடை தெரிஞ்சதுன்னா கீழே Comment பண்ணுங்க. அப்புறம் எத்தனை கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சதுன்னு குறிப்பிடுங்க. இந்த வீடியோவோட கடைசியில கொடுக்கப்பட்டுள்ள Rank Card மூலம் உங்க Star Rating-ஐயும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான முதல் குவிஸ். ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகிற இமேஜஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இது என்ன ரைம்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. Incy Wincy spider went up the water spout. இப்ப அடுத்த குவிஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுல நிறைய மங்கீஸ் இருக்கு. இதை வச்சு இது என்ன ரைம்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. Five little monkeys jumping on the bed. உங்களுக்கான அடுத்த குவிஸ். இதுல டெடி பியர் இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னு நீங்க கெஸ் பண்ணாலே இந்த ரைமை கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. Teddy bear teddy bear turn around. இப்ப அடுத்த குவிஸ் என்னன்னு பார்க்கலாம். இத பார்த்த உடனே நீங்க கெஸ் பண்ணிடலாம். உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. Wheels on the bus go round and round. உங்களுக்கான அடுத்த குவிஸ். கிட்ஸ் எல்லாரும் ஒரு மரத்தை சுத்தி விளையாடுறாங்க. இதை வச்சு இந்த ரைமை நீங்க ஈஸியா கெஸ் பண்ணிடலாம். உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. Here we go round the mulberry bush. இப்ப அடுத்த குவிஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு எந்த ஹிண்ட்டுமே வேண்டாம், பார்த்த உடனேயே கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. I am a little teapot, short and stout. உங்களுக்கான அடுத்த குவிஸ். இதுல ஒரு லேக் இருக்கு, சில ஃபிஷஸ் இருக்கு. இந்த ஃபிஷ் எல்லாம் நீங்க கவுண்ட் பண்ணாலே இந்த ரைமை ஈஸியா கெஸ் பண்ணிடலாம். உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. 1 2 3 4 5, once I caught a fish alive. உங்களுக்கான அடுத்த குவிஸ். இதுல ஒரு கிணத்துக்குள்ள பூனை இருக்கு. இதை வச்சு இது என்ன ரைம்னு கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது.
Ding dong bell, puss is in the well. இப்ப அடுத்த குவிஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுல ஒரு பிரிட்ஜ் இருக்கு. இத வச்சு நீங்க இந்த ரைமை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. London bridge is falling down. இப்ப கடைசி குவிஸ் என்னன்னு பார்க்கலாம். சாண்டா கிளாஸ் இருக்காங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கு. இத வச்சு இது என்ன ரைம்னு கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. Jingle bells jingle bells jingle all the way. இப்ப உங்க ரேங்க் என்னன்னு பார்க்கலாம். மொத்த கேள்விகள் 10. அதுல நீங்க 9 அல்லது 10 கொஸ்டின்ஸ்க்கு சரியா ஆன்சர் பண்ணிருந்தீங்கன்னா உங்க ரேட்டிங் 5 ஸ்டார்ஸ். 7 அல்லது 8 கொஸ்டின்ஸ்க்கு சரியா ஆன்சர் பண்ணிருந்தீங்கன்னா உங்க ரேட்டிங் 4 ஸ்டார்ஸ். 5 அல்லது 6 கொஸ்டின்ஸ்க்கு சரியா ஆன்சர் பண்ணிருந்தீங்கன்னா உங்க ரேட்டிங் 3 ஸ்டார்ஸ். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்.